அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான மூணாம் ப்ரோமோ வந்துருச்சு. இதில் மக்கு மணின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார் தெரியுமா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனாவை எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வந்து இந்த ஷோக்காக நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரவீனாவை வந்து அவாய்ட் பண்ணுறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இந்த ப்ரோமோவில் என்ன கேட்குறாங்க ஃபஸ்ட்டு ரவீனா அப்படின்னா, ஏன் என்னை வந்து அவாய்ட் பண்ணுறீங்க அவாய்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவ்வளோதான், இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நம்மளுக்குள்ள ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான் முடிஞ்சு. அது வந்து உனக்கே புரியும். இது வந்து ஷோக்காக தான் நம்ம அப்படி இப்படி உன்னை லவ் பண்ணுற மாதிரி நடிச்சனே ஒழிய மற்றபடி உண்மையான லவ்லாம் கிடையாது, நம்மளுக்குள்ள அதெல்லாம் ஒன்றும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஆள் பாட்டில் எந்திரிச்சு போயிட்டே இருக்கான் மணி. அதெல்லாம் கிடையாது, வெளியே வந்து உன்கிட்ட பேசணும், வெளியே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரவீனா சொன்னால், ஆமாம் வெளியே போய் உன்கிட்ட பேச வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது, வா பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஆள் பாட்டில் லிட்ரலாக வந்து எந்திரிச்சு போயிட்டாப்புலங்க. எனக்கு பார்த்துட்டு வந்து ஒரே சாக்கு. மணிக்காக ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இடத்துல வந்து திட்டு வாங்கியிருக்காங்க, எவ்வளோ விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது மணி வந்து பார்த்தீங்கன்னா ரவீனாவை அந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ரவீனாவே ஒரு விஷப்பாட்டுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த விஷப்பாட்டில் ஆக்க வச்சதுக்கு மெயின் காரணமே இந்த மணி தான். மணியால் தான் பார்த்தீங்கன்னா அவங்க கேமே, ரவீனாவோட கேமே வந்து வேறு மாதிரி ஒரு ஜானரில் போய் வேறு மாதிரி முடிஞ்சிச்சு. இன்றைக்கி என்னன்னா அதே எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, ரெண்டு பேரும் லவ்வர் லவ்வர் சொல்லி தானே சுற்றிட்டு இருந்தாங்க. இந்த மக்குமணி வந்து லவ் லவ்னு தானே சொல்லி சுற்றிட்டு இருந்தான். அவங்க ரெண்டு ஐசு விஷயத்தை பேசும்போது கூட, ஐசு நிக்சன் விஷயத்தை பேசும்போது கூட இந்த மக்குமணி என்ன சொன்னான்னா, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே வந்து லவ் பண்ணுறது அவங்க அம்மாக்கே தெரியும் அப்படி இப்படின்னு சொன்னால், இப்போ வந்து என்னடான்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுங்க. மக்குமணி டோட்டல் ஃபேக்கு அப்படிங்கிறது வெட்ட வளச்சமாக தெரிஞ்சு போச்சு போங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நன்றி, வணக்கம்.